தென்தாமரைக்குளம் பதியிலிருந்து ஏடு வாசிப்பதற்காக அந்த திரு ஏடு வந்ததாகவும், அந்த திரு ஏட்டில் ஒரு ஓலையை எடுத்துவிட்டு அதிலே இரண்டு வரிகளை இணைத்து நாங்கள் ஏமாற்றிவிட்டோம், எங்களுடைய உரிமையை நிலை நிறுத்துவதற்காக என்று ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை சொல்லுகிறார். உனக்கு பாச்சா என்கிட்ட மட்டுமில்லை, எவன்கிட்டையும் பலிக்காது. நாங்கள் இந்த இரு வரிகளை இணைத்து விட்டு நாங்கள் அதை காட்டி ஆதாயம் பெற்று நிர்வாகத்தை கைப்பற்றினோம் என்று சொல்லுகிறார். ஏதோ இந்த பதியினுடைய நிர்வாக பொறுப்பு முன்னதாக எங்களிடம் இல்லாமல் இருந்தது போலவும், சீசரிடம் இருந்தது, அதை நாங்கள் அபகரித்து வைத்திருப்பது போல ஒரு பொய் புருடா விட்டு கொண்டிருக்கிறார். பொன்மேனி கூட்டை பொதிந்துமணி கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் திருநாள் நடத்தி வருகிறார்கள் என்கிற இரண்டு வரிகளையும் அவர்கள் இணைத்திருக்கிறார்கள் என்று பொய் கூறிக்கொண்டிருக்கிறார். சுவாமிதோப்பு தலைமைப்பதியை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிற நான், என்னுடைய முன்னோர்கள் யாரும் அகிலத்திரட்டு அம்மானையை புத்தக வடிவில் பதிப்பித்து வெளியிடவில்லை. அப்படி சொல்லக்கூடியவரிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆனால் அகிலத்திரட்டு அம்மானையை இந்த உலகத்திற்கு முதல் முதலில் கொண்டு வந்து ஐயாவளிக்கக்கூடிய ஒரு ஆகமம் இருக்கிறது என்பதை தலைமைப்பதித்தான் கார்த்திகை மாதம் திருஏடு வாசிப்பை ஆரம்பித்த போது உருவாக்கிட்டோம். எனவே ஒரு வழக்குக்கு ஆதாரமாக அகிலத்திரட்டு அம்மானையை சுட்டி காட்டி இன்னும் ஒருவரிடமிருந்து நாங்கள் அபகரித்து கொண்டோம் என்றால் அது நீ நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள், அதை சொல்லக்கூடியவர்கள். அப்படி இப்படி விவாதங்களை வெளியேற்றுகிற உங்களுடைய வீடியோக்களில் அல்லது ஆடியோக்களில் உங்களால் ஏன் உங்களுடைய முகவரியை போட முடியாமல் இருக்கிறது? ஆனால் அகிலத்திரட்டு அம்மானையிலோ எங்கேயும் இவர் சொல்லுகிற இடத்திற்கு ஐயா வைகுண்டர் போனதாக ஒரு இடத்திலும் இல்லை. ஹரிகோபாலன் சீடர் எழுதிய அந்த திருஏடு ஐயாவின் கையில் இருக்கிறது. ஐயா அதை காவியிலே கட்டி வைத்திருக்கிறார். சாமிதோப்பிலேதான் ayyavazhiக்கு முதல் ஆலயம் அமைந்தது, யாரும் மறுக்க முடியாது. எனவே நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், எந்த வழக்கில் அல்லது எந்த அரசின் நடவடிக்கையில் எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு இந்த வரியை காட்டி நாங்கள் அபகரித்துக் கொண்டோம் என்று சொல்லட்டும். நாங்கள் ஏதோ அந்த ரெண்டு வரி அது எங்களுக்கு உரிமையை புதுப்பிப்பதற்குரிய வரி அல்ல. அது ஐயா நமக்காக தவம் இருக்கிறார், அந்த பொன்மேனி கூட நமக்காக தவம் இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்கு. மண்ணறை என்றால் எது? மண்ணுக்குள்ளே உள்ள அறைதானே. நீ என்ன தொழில் பண்ணுகிறாய் எனக்கு தெரியாது. ஆனால் நான் அடுத்தவனுக்கு வழக்கை வாதாடி அவனுக்கு உதவுவதற்காக வழக்கறிஞராக 48 வருடம் இருக்கிறேன். எனவே அடுக்கடுக்காக ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. இங்கே இருப்பவையெல்லாம் ஐயா வைகுண்டர் அருள ஹரிகோபாலன் சீடர் எழுதியது. ஏட்டுக்கு பாதகமாக நடந்தால் அவனை மானீச பாவி என்று சொல்கிறார். நான் மானீச பாவியானால், ஐயாவினுடைய சாபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவனானால் இந்த திருநடையில் திருநாமம் இடுகிற பேரு எனக்கு நிலைத்திருக்குமா? இதிலே மாற்றம் செய்வதற்கு எங்களுக்கு தேவையில்லை. மாற்றம் செய்தால் என்ன பிழைகளெல்லாம் என்ன தண்டனை எல்லாம் கிடைக்கும் என்பதையும் ஐயா சொல்லியிருக்கிறார். லட்சோப லட்சம் மக்களை கூட்டி அவர்களிடம் உரையாற்றுகிற பேர் ayyavazhiயினுடைய குரு என்கிற நிலையில் வாழுகிற வாழ்க்கை பேர் எனக்கு கிடைத்திருக்குமா? அவற்றையெல்லாம் மாற்றி பிழையாக பிதற்றி திரிகிற இந்த போலி நயவஞ்சக நாடக கூட்டம், முகவரியை சொல்ல முடியாத கூட்டம், குறைந்த அளவுக்கு கைபேசி எண்ணை கூட வெளியிலே காட்ட முடியாத கூட்டம் பரப்புகிற இந்த பொய் பரப்புதலில் ஐயாவினுடைய பிள்ளைகள் யாரும் ஏமாற மாட்டார்.
ஏதோ ஒரு பொறாமை அல்லது பொறாமையிலே இருக்கிற ஒரு கூட்டம் உன்னை பயன்படுத்தலாம். இந்த வீண் வதந்திகளை பற்றி கவலைப்படவில்லை. கண்மூடிக்கொண்டிருக்கிறார்களே ஏன் என்று பலர் என்னிடம் கேட்டதால் தான் விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவைக்காக கொடுக்கிறேன். ஐயா செவிட்டில் போட்டு வாங்கிக்கிடுவார், நான் செவிட்டில் போட்டு வாங்கலை. முடிந்தால் நீ ஆதாரத்தை மக்களிடம் காட்டு. நான் அபகரித்தேன் என்று சொல்லுகிற நீ அதை காட்டு. உன்னால் முடியாது. முடியாவிட்டால் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்று. ஐயா உண்டு. தலைமைப்பதி சுவாமிதோப்பில் அமைந்திருக்கிறது. ஐயா தவம் இருந்த வடக்கு வாசல். இந்த நாட்டு மக்கள் நலன் பெறுவதற்காக ஐயா மண்ணறையில் தவம் இருக்கிற பள்ளியறை இந்த வழிபாட்டினுடைய மூலஸ்தானமாக இருக்கிறது. அதுபோல முன்னால் இந்த உலகத்தில் மக்களுக்கு கேடு விளைவித்துக் கொண்டிருந்த துஷ்ட தேவதைகளை ஐயா அவர்களுடைய ஆயுதங்களை தன் முன்னால் சரணடைய வைத்துவிட்டு அவர்களை அங்கே வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அங்கே அடைத்து வைத்திருக்கிற நிலை இருக்கிற நிலையில் சிவாயிமார் மேடை இருக்கிறது. இப்பொழுது சிலர் எதற்காக இவைகளையெல்லாம் எடுத்துச் சொல்லுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏதோ இந்த பதியினுடைய நிர்வாக பொறுப்பு முன்னதாக எங்களிடம் இல்லாமல் இருந்தது போலவும் அது சீசரிடம் இருந்தது, அதை நாங்கள் அபகரித்து வைத்திருப்பது போல ஒரு பொய் புருடா விட்டு கொண்டிருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் ஐயா அருளிய அகில திரட்டு அம்மானை தெளிவான விளக்கத்தை தருகிறது என்பதால் பொன்மேனி கூட்டை பொதிந்துமணி கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் திருநாள் நடத்தி வருகிறார்கள் என்கிற இரண்டு வரிகளையும் அவர்கள் இணைத்திருக்கிறார்கள் என்று பொய் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சுவாமிதோப்பு தலைமைப்பதியை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிற நான், என்னுடைய முன்னோர்கள் யாரும் அகிலத்திரட்டு அம்மானையை புத்தக வடிவில் பதிப்பித்து வெளியிடவில்லை. ஆனால் அகிலத்திரட்டு அம்மானையை இந்த உலகத்திற்கு முதல் முதலில் கொண்டு வந்து ஐயாவளிக்கக்கூடிய ஒரு ஆகமம் இருக்கிறது என்பதை தலைமைப்பதித்தான் கார்த்திகை மாதம் திருஏடு வாசிப்பை ஆரம்பித்த போது உருவாக்கி தந்தார். தென்தாமரைக்குளம் பதியிலிருந்து ஏடு வாசிப்பதற்காக அந்த திருஏடு வந்ததாகவும், அந்த திருஏட்டில் ஒரு ஓலையை எடுத்துவிட்டு அதிலே இரண்டு வரிகளை இணைத்து நாங்கள் ஏமாற்றி விட்டோம், எங்களுடைய உரிமையை நிலை நிறுத்துவதற்காக என்று ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை சொல்லுகிறார். அப்படி சொல்லக்கூடியவரிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏதோ எங்களிடம் அரசு விளக்கம் கேட்டதாகவும் எங்களுக்கு சாட்சியம் இல்லாததால் நாங்கள் இந்த இரு வரிகளை இணைத்துவிட்டு நாங்கள் அதை காட்டி ஆதாயம் பெற்று நிர்வாகத்தை கைப்பற்றினோம் என்று சொல்லுகிறார். அதற்குரிய ஆதாரம் அது எந்த வழக்கு அல்லது அரசினுடைய எந்த நடவடிக்கையில் இது வந்தது, அதை அவர்களுக்கு சொல்ல முடியுமா? எனவே ஒரு வழக்குக்கு ஆதாரமாக அகிலத்திரட்டு அம்மானையை சுட்டி காட்டி இன்னும் ஒருவரிடமிருந்து நாங்கள் அபகரித்து கொண்டோம் என்றால் அது நீ நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அதை சொல்லக்கூடியவர்கள் நிரூபியுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் நான் தேடி தேடி பார்த்தேன், இதை பேசக்கூடிய நபர்களுடைய முகவரி இல்லை.
அவருடைய கைபேசி எண்கள் கூட இல்லை. என்ன காரணம்? பாலஜனாதிபதி என்றால் என்னுடைய முகவரியிலே, முக நூலிலே போனால் என்னுடைய முகவரி இருக்கும், என்னுடைய கைபேசி எண்கள் இருக்கும். பல்வேறு இடங்களில் நீங்கள் பார்க்கிற போது பாலஜனாதிபதியினுடைய தொடர்பு எண் நான் எழுதி வைத்திருக்கிறேன். இது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இப்படி விவாதங்களை வெளியேற்றுகிற உங்களுடைய வீடியோக்களில் அல்லது ஆடியோக்களில் உங்களால் ஏன் உங்களுடைய முகவரியை போட முடியாமல் இருக்கிறது? உங்களுடைய தொடர்பு கொள்வதற்குரிய எண் எதற்காக போடப்படாமல் இருக்கிறது என்பதையும் நீங்கள் சொல்லுங்கள். நான் முகவரி வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதோடு மட்டுமல்ல, என்ன சொல்ல, அவர் ஒரு வெளியீட்டிலே சொல்லியிருக்கிறார், வடக்கு வாசலில் தான் மக்கள் வந்தார்கள், வடக்கு வாசல் தான் முக்கியத்துவம். ஐயா இருந்தபோது ஐயாவை வந்து வழிபட்டார்கள். 18 ஜாதி மக்கள் வந்து வழிபட்டார்கள். அந்த வழிபாடு முத்திரைக்கிணத்திலிருந்து ஆரம்பித்தது. ஆனால் தவம் நிறைவேறியதற்கு பிறகு வடக்கு வாசலில் இருந்துதான் அவர் மக்களை சந்தித்தார் என்ற நிலையில் இல்லை. அவர் தவம் நிறைவேறியதற்கு பிறகு அம்பலப்பதி சென்றிருக்கிறார், பூப்பதி சென்றிருக்கிறார், செட்டிக்குடியிருப்பு, அகஸ்தீஸ்வரம், பாம்பன்குளம், கடம்பன்குளம், வடலிவிளை, என்ன அதுக்கு பக்கத்தில் சுண்டவிளை, அதற்கு பிறகு கருங்கல் பக்கத்தில் இருக்கிற பாலூர், இங்கெல்லாம் சென்று தாங்கல்களுக்கு கால் நாட்டி கொடுத்திருக்கிறார். ஆனால் அகிலத்திரட்டு அம்மானையிலோ எங்கேயும் இவர் சொல்லுகிற இடத்திற்கு ஐயா வைகுண்டர் போனதாக ஒரு இடத்திலும் இல்லை. 50களில் ஒரு பதியாக தாமரைகுளம் பதி இருப்பது, அந்த பதியால் அந்த பதியில் வைத்து திருஏடு வாசித்ததால், திருவேடு எழுதப்பட்டதால் என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல. ஹரிகோபாலன் சீடர் ஐயாவினுடைய அருகிலே இருக்கிறார், ஐயாவுக்கு சீடராக இருக்கிறார். ஐயா அருள அவர் எழுதினார் என்பது உண்மை.
எனவே அந்த ஹரிகோபாலன் சீடர் எழுதிய அந்த திருஏடு ஐயாவின் கையில் இருக்கிறது. ஐயா அதை காவியிலே கட்டி வைத்திருக்கிறார். அது ஒரு கால சூழலில் காலராவிலே மக்கள் பதியிலே வந்து கார்த்திகை மாதம் கூடிய போது அங்கிருந்த இந்த ஏடை எடுத்து வாசித்த போதுதான் அது திரு ஏடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து தொடர்ந்து இன்றளவும் கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறுகிற வகையில் 17 நாள் திரு ஏடு வாசிப்பும் பாராயணமும் நடத்தப்பட்டு வருகிறது என்பதை எல்லோரும் அறிவார்கள். சாமிதோப்பிலேதான் ayyavazhiக்கு முதல் ஆலயம் அமைந்தது, யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த ஆலயம் அமைகிற போது இதில் எப்படியெல்லாம் இருக்கும் என்பது ஏதோ அந்த நிர்வாகத்தை கைப்பற்றுவதற்கு இணைத்ததாக சொல்லுகிற வரிகள் எந்த விதத்திலும் பொருந்தாது. பொன்மேனி கூட்டை பொதிந்துமணி கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் தான் நடத்தினாங்க. அந்த இரண்டு வரிகளும் பதியை நடத்துகிற பாக்கியம் தென்மேனி சான்றோர்களுக்கு தான் கொடுத்திருக்கிறது. இந்த அர்த்தத்தை கூட புரிய முடியாத அறிவாளி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், எந்த வழக்கில் அல்லது எந்த அரசின் நடவடிக்கையில் எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு இந்த வரியை காட்டி நாங்கள் அபகரித்து கொண்டோம் என்று சொல்லட்டும். இன்னொன்று சொல்றேன், இந்த சீசர்மார் ஒருத்தருக்கும் இந்த ஊர் கிடையாது. எல்லா சீசர்மாரும் வெளியூர்ல இருந்து ஐயா கிட்ட வந்து சீடராக இருந்து ஐயாவுக்கு சேகவும் செய்திருக்கிறார். ஐயா இருந்தபோது ஐயா தான் திருநாமம் விட்டிருக்கிறார். மக்களை பார்த்து பதறாமல் இருங்க, நான் இருக்கேன் சொல்லி கையை தன்னுடைய திருமுகத்தோடு இணைத்து முத்தி திருநாமம் இட்டதாக திருஏட்டில் இருக்கிறது. பணிவிடைகள் சேவைகள் செய்வதற்கு ஐயாவுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் நாங்கள் ஏதோ அந்த ரெண்டு வரி அது எங்களுக்கு உரிமையை புதுப்பிப்பதற்குரிய வரி அல்ல அது. ஐயா நமக்காக தவம் இருக்கிறார், அந்த பொன்மேனி கூட நமக்காக தவம் இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான். இதை மண்ணறையிலிருந்து நான் வருவேன் என்று திங்கள் பதத்திலே ஐயா சொல்லியிருக்கிறார். மண்ணறை என்றால் எது? மண்ணுக்குள்ளே உள்ள அறைதானே. நம்ம ஜனாதிபதி இறந்தால் ஜனாதிபதியினுடைய சடம் அல்லது பிணம் அது புதைக்கப்படும் ayyavazhiயினுடைய அடிப்படையில். கடத்தி புதைக்க மாட்டோம். அதுக்கு ayyavazhiக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் தவ நிலையில் இருப்பது போல சம்பளம் போட்டு கை கட்டி தான் என்னை அமர்த்துவார்கள். அதுதான் ayyavazhiயினுடைய வடக்கு முகமாக, வீட்டிலும் வடக்கு முகமாக இருத்துவார்கள். இது தெரியாதவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. இதுதான் நடைமுறை. அந்த நடைமுறையிலே என்னுடைய நிலையும் அதுதான். இதைத்தான் தொடர்ந்து ayyavazhiயிலே கடைபிடித்து கொண்டு வருகிறோம். இப்போ நிறைய இடங்கள் அகிலத்திரட்டில் இருக்கு. ஏதோ ஒரு தன்னை அறிவாளி என்று நினைத்து கொண்டிருப்பவன், ayyavazhiயில் இருப்பவர்களெல்லாம் அறிவில்லாதவர்கள், இவர்களை எல்லாம் ஏமாற்றி விடலாம் என்று நினைத்திருக்கிற ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுத்திருக்கிற ஒருவர் பதிவிட்டிருக்கிற பதிவாகத்தான் நான் அதை கருதுகிறேன். இப்போ 16வது நாள் வாசிப்பில் வரும். உலகத்தோர் காண மனம் முகித்த மாதருக்கு முன் வகுத்த மைந்தரையும் குணமுடையனே காட்டி கொடுத்தாரே எம்பெருமான். ஏன் வைகுண்டம் போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் நாட்டுக்கு எடுத்து சொல்லுகிறார். அப்போ மக்கள் முன்னால இப்போ அவர் வைகுண்டமாக இருக்கிற போது அந்த வைகுண்டத்தினுடைய மனைவியை இங்கே சீதையாக சொல்லுகிறது. அந்த சீதைக்கு சிறந்த மகனை எடுத்து கொடுத்து, ஏற்கனவே மனிதனாக இருந்தபோது மனமுகித்த மாதருக்கு முன் வகுத்த மைந்தரையும் குணமுடனே காட்டி கொடுத்தாரே எம்பெருமான் என்று அகிலத்திரட்டில் இருக்கிற வாசகம் இருக்கிறது. இதை கொடுத்துருக்கலாம்ல. ஒரு கோர்ட்டில் கேஸ் வந்து எனக்கு இதை உரிமைக்கு கேட்கணுன்னா இதை விடவும் ஒரு வாசகம் உண்டா? ஓ, நீ என்ன தொழில் பண்ணுகிறாய் எனக்கு தெரியாது. ஆனால் நான் அடுத்தவனுக்கு வழக்கை வாதாடி அவனுக்கு உதவுவதற்காக வழக்கறிஞராக 48 வருடம் இருக்கிறேன். உனக்கு பாச்சா என்கிட்ட மட்டுமில்லை, எவன்கிட்டையும் பலிக்காது.
ஒரு பொறாமை இருக்கிறது உன்னிடம், நான் பார்ப்பது தான். எதற்காக இந்த பொறாமை? என் பிறவி எனக்கு சில தகுதிகளை தந்திருக்கிறது, அது தரும் என்பதற்கு பசுவும் கன்றும் தவம் இருக்கிற போது கூட அங்கே ஒரு வரம் கொடுக்கப்படுகிறது. எப்படி? எந்த மகனுக்கு ஏவல் செய்ய உத்தரக்கன்றாய் ஒரு மகனை உடன் பிறக்க செய்வேன் என்று சொல்லித்தான் பிறவி செய்யப்பட்டது. எனவே அடுக்கடுக்காக ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. இங்கே இருப்பவையெல்லாம் ஐயா வைகுண்டர் அருள ஹரிகோபாலன் சீடர் எழுதியது. இதிலே மாற்றம் செய்வதற்கு எங்களுக்கு தேவையில்லை. மாற்றம் செய்தால் என்ன பிழைகளெல்லாம் என்ன தண்டனையெல்லாம் கிடைக்கும் என்பதையும் ஐயா சொல்லியிருக்கிறார். இந்த ஏட்டுக்கு பாதகமாக நடந்தால் அவனை மானீச பாவி என்று சொல்கிறார். நான் மானீச பாவியானால், ஐயாவினுடைய சாபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவனானால் இந்த திருநடையில் திருநாமம் இடுகிற பேரு எனக்கு நிலைத்திருக்குமா? லட்சோப லட்சம் மக்களை கூட்டி அவர்களிடம் உரையாற்றுகிற பேர், ஐயா வழியினுடைய குரு என்கிற நிலையில் வாழுகிற வாழ்க்கை பேரு எனக்கு கிடைத்திருக்குமா? எனவே ஏதோ ஒரு பொறாமை அல்லது பொறாமையிலே இருக்கிற ஒரு கூட்டம் உன்னை பயன்படுத்தலாம். இன்னும் இருக்கிறது. உதித்த நாள் கொடியேற்றி இருத்தின நாள் இறக்கிவிடு. வைகுண்டர் உதயமான நாள் தான் உதித்த நாள். அதற்காகத்தான் திருநாள் வெள்ளிக்கிழமை கொடியேறுகிறது. இருத்திய நாள் என்றால் அது ஐயாவை இருத்திய நாள். ஐயாவினுடைய பொன்மேனி கூட்டை பள்ளியறையிலே இருத்திய நாள் அன்றுதான் கொடியிறக்கி திருநாள் நிறைவு பெறுகிறது என்பது இங்கே இருக்கிறது. இனி ஒன்று இருக்கு. சீசருக்கு சொன்ன பத்திரத்தில் இருக்கு, கொடியேறும் நாள் தொடங்கி 7 நாள் பிச்சை வாங்குங்கோ மகனே, சுரையோடு கையில் எடுத்து எல்லோரும் கூடி சேர்ந்து போய்விடுங்கோ, சராசரத்தை போற்றி தான தர்மம் செய்திடுங்கோ, நல்லவர் இட்ட தர்மம் நாள்தோறும் பொங்குமடா, தர்மம் தந்தவனும் நல்லவன்தான், தராதவனும் நல்லவன்தான், நல்லவனும் பொல்லாதவனும் பொல்லா எல்லோரும் நல்லவர் என்று சொல்லிவிடு. 8ஆம் நாள் வேட்டையாடி வருவேனடா நான் சுவாமி, அகப்பட்டதை காப்பிட்ட மகன் கை கொடுத்துரு, உனக்கும் எனக்கும் பகை இல்லை. இந்த சீசருக்கு ஐயா சொன்னது என்ன? கொடியேறின பிச்சை எடுக்க போ, 7 நாள் பிச்சை எடு, நான் காப்பிட்டிருக்கிற மகனின் கையில் கொடுத்து விடு. அவன்கிட்ட கணக்கு நீ கேட்கணும்னா அவன் தப்பு செய்தால் நான் கேட்பேன். இதைத்தான் தர்மசீடர் செய்து கொண்டிருக்கிறார். அவரிடமிருந்து உரிமையை படித்து நான் பிடுங்கி வைத்திருப்பேனே, ஆனால் இந்த சேவையை அவர் தொடர்ந்து இதுவரையிலும் செய்து கொண்டிருப்பாரா? அவர் என்னிடம்தான் திருநாமம் வாங்குகிறார். சிலருக்கு எங்களுக்கு நாமோடு ஆசை, வளர்த்து கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பை பெறுவதற்கு வைகுண்டம் இங்கே பிறவி செய்ய வேண்டும் உங்களை. அப்படி பிறவி செய்தாலும் உங்கள்கிட்ட நாம வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வராது. அதனால் ஆசையை அளவோடு வளர்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அதோடு ஐயா திருப்பி சொல்றாரு, சொன்னதை சொல்லாமல் அவன் சுயமதியாய் சொன்னவனை செவிட்டிலே தான் போட்டு கொடுத்த கணக்கை பறிப்பேன் மகனே என்று சொல்லியிருக்கிறார். சொன்னவற்றையெல்லாம் மாற்றி பிழையாக பிதற்றி திரிகிற இந்த போலி நயவஞ்சக நாடக கூட்டம், முகவரியை சொல்ல முடியாத கூட்டம், குறைந்த அளவுக்கு கைபேசி எண்ணை கூட வெளியிலே காட்ட முடியாத கூட்டம் பரப்புகிற இந்த பொய் பரப்புதலில் ஐயாவினுடைய பிள்ளைகள் யாரும் ஏமாற மாட்டார்கள். அவர்களெல்லாம் தலைமைப்பதியில் இருக்கிற ஐயாவினுடைய பொன்மேனி கூடு பொதிந்திருக்கிற பள்ளியறையிலே நின்று ஐயாவை வழிபடுவதை பாக்கியமாக கருதுகிறார்கள். அந்த பாக்கியம் வெல்லும், அதை நாளைய சரித்திரம் சொல்லும். எனவே இந்த வீண் வதந்திகளை பற்றி கவலைப்படவில்லை. கண்மூடிக்கொண்டிருக்கிறார்களே ஏன் என்று பலர் என்னிடம் கேட்டதால் தான் விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவைக்காக கொடுக்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், சொன்னதை சொல்லாமல் அவன் சுயமதியாய் சொன்னவனை செவிட்டிலே தான் போட்டு கொடுத்த கணக்கை பறிப்பேன் என்று ஐயா சொல்லியிருக்கிறார். எனவே அந்த வகையில் ஐயா செவிட்டில் போட்டு வாங்கிக்கிடுவார், நான் செவிட்டில் போட்டு வாங்கலை. முடிந்தால் நீ ஆதாரத்தை மக்களிடம் காட்டு, நான் அபகரித்தேன் என்று சொல்லுகிற நீ அதை காட்டு, உன்னால் முடியாது, முடியாவிட்டால் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்று விடு. ஐயா உண்டு. வெல்லட்டும் தர்மயுகம், சொல்லட்டும் ஐயாவினுடைய புகழ், அடையட்டும் மக்கள் தர்மத்தினுடைய யுக வாழ்வு. ஐயா உண்டு.